புரட்சி தலைவியின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி கழக இலக்கிய அணி சார்பில் ஆயிரத்து எழுபத்தாறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள திருமண மண்டபத்தில் கழக இலக்கிய அணி துணை செயலாளர் டி சிவராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு கழக இலக்கிய அணி சார்பில் செங்கோல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.